பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? சரியான விடை சீனா. இந்தியாவின் வெளியுறவு கொள்கை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சரியான விடை 51. சரியான கூற்றை காண்க. கூற்று 1, மாநிலத்தின் அரசியலமைப்பு தலைவர் ஆளுநர் ஆவார். கூற்று 2, ஆளுநர் நியமனம் குறித்து ஆலோசனை வழங்கிய குழு ஆச்சாரியா குழு ஆகும். சரியான விடை கூற்று 1 சரி, 2 தவறு. பொருத்துக. சரியான விடை 4, 3, 1, 2. உலகிலேயே இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை சென்னை. அடிப்படை உரிமைகளிலிருந்து சொத்துரிமையை நீக்கிய சட்ட திருத்தம் எது? சரியான விடை 44வது சட்ட திருத்தம். சரியான கூற்றை காண்க. கூற்று 1, துணை குடியரசுத் தலைவரின் பதவி பற்றி சரத்து 63 கூறுகிறது. கூற்று 2, இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் ஆவார். சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. குடியரசுத் தலைவராக பதவி வகித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? சரியான விடை எம். ஹிதயத்துல்லா. இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என டாக்டர் BR Ambedkar கருதிய சட்டப்பிரிவு எது? சரியான விடை சட்டப்பிரிவு 32. தவறான கூற்றை காண்க. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு இங்கிலாந்தில் இருந்து பெறப்பட்டது. பொருத்துக. சரியான விடை 2, 1, 4, 3. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது?
சரியான விடை ரஷ்யா. தவறான ஒன்றை கண்டறிக. குடியரசுத் தலைவர். சரியான விடை மாநிலங்களவையின் தலைவர். சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை டெல்லி. சரியான கூற்றை காண்க. கூற்று 1, சமய சார்பின்மை என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. கூற்று 2, செகுலரிசம் என்ற சொல் ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யோல் ஆல் உருவாக்கப்பட்டது. சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. 1919இல் நகராட்சி நிர்வாக வரலாற்றில் முதன்முறையாக குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் செய்தவர் யார்? சரியான விடை பெரியார். அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யார்? சரியான விடை சச்சிதானந்த சின்ஹா. சரியான கூற்றை காண்க. கூற்று 1, இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என அரசு நெறிவுறுத்தும் கோட்பாட்டை பி.ஆர். அம்பேத்கர் கூறியுள்ளார். கூற்று 2, இந்திய அரசியலமைப்பை இத்தாலிய பாணியில் கைப்பட எழுதியவர் பிரேம் பிஹாரி நரேன் ரைஜடா ஆவார். சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் யார்? சரியான விடை சுச்சிதா கிருபாலினி. பொறுத்துக. சரியான விடை 3, 1, 4, 2. இடிமின்னல் நிலம் என்று அழைக்கப்படும் நாடு எது? சரியான விடை பூட்டான். சரியான கூற்றை காண்க. கூற்று 1, உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை ரிப்பன் பிரபு ஆவார். கூற்று 2, உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தீர்மானத்தை ரிப்பன் பிரபு 1885ஆம் ஆண்டு வெளியிட்டார். சரியான விடை கூற்று 1 சரி, 2 தவறு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய சட்டப்பிரிவு தற்போது நீக்கப்பட்டுள்ளது. எது?
சரியான விடை 370. பொறுத்துக. சரியான விடை 2, 4, 1, 3. ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது என்று கூறியவர் யார்? சரியான விடை கென்னடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோவுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.